நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளாலும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறை ஆசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராதிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளாலும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் குருவருளாலும் எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று வாழ வாழ்த்தி மகிழ்கின்றோம். கொங்கு மண்டலத்திலே முருகப்பெருமான் மந்திரகிரி என்கின்ற மலையின் மேலே உறைந்து கொண்டிருக்கக்கூடிய தென்சேரி மலையிலே அந்த முருகப்பெருமானுக்கு சிறப்பான முறையிலே அப்பரடிகள் சொல்வதைப் போல நிலைவருமாறு எண்ணுதியே நெஞ்சே நீவா நித்தலும் எம்பிரான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்தி என்கின்ற அடிப்படையிலே பூப்பணியை செய்து இந்த திருமடத்தை நிறுவி இன்றைய இந்த பெரு வளர்ச்சிக்கு அந்த காலத்திலேயே தவமியற்றி முதன்மையாக இருந்து தொடங்கி வைத்த நம்முடைய ஆதி குருமுதல்வர் மாரிமுத்து பரதேசி சுவாமிகள் அவர்களுடைய குருபூசை விழா, அவருடைய திருக்கோயில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா என்ற 5 பெரும் விழாக்களையும் சிறப்பான முறையிலே நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த நல்ல விழாவிலே பங்கேற்று எழுந்தருளி அருளாசி வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய பேரன்பிற்கும் கழுதகை தோழமைக்கும் உரிய சிரவையாதீனம் நான்காம் குருமகா சன்னிதானங்கள் அவர்களே, நல்ல முறையிலே இந்த திருமடத்தை நாளொரு வண்ணம் பொழுதொரு மேனியுமாக வளப்படுத்தி மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக பல்வேறு வகையான நல்ல பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய பாராட்டுதலுக்குரிய இந்த தென்சேரிமலை ஆதீனத்தினுடைய ஐந்தாவது குருமுதல்வர் தவத்திரு முத்து சிவராமசாமி அடிகளார் அவர்களே, இங்கே மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய பாராட்டுதலுக்குரிய வாசு அம்மையார் அவர்களே, இந்த திருமடத்தினுடைய அனைத்து பணிகளிலேயும் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய செந்தில்நாதன் ஐயா அவர்களே, நம்முடைய பச்சார்வளையம் அப்பன் ஐயா அவர்களே மற்றும் மோகன் நந்திராசலம் உள்ளிட்ட அன்பர் பெருமக்களே, இந்த திருமடத்தினுடைய வளர்ச்சியிலே தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் பெருந்திரளாக இந்த திருமடத்தினுடைய நற்பணிகளிலே தங்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கக்கூடிய சுற்றுவட்டாரத்தில் இருக்கக்கூடிய பல ஊர்களைச் சார்ந்த சிவநேய செல்வர்களே, அன்பலம் சான்ற அன்னையர்களே, பண்பலம் சான்ற பெரியோர்களே, தெய்வநலம் சான்ற குழந்தைகளே, அனைவருக்கும் நம்முடைய உளங்கிணைந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நல்ல திருமடம் இன்று தரணி போற்றக்கூடிய வகையிலே தமிழ் பணியையும் சைவ பணியையும் ஆற்றி வருகின்றது. ஒரு காலத்தில் நாம் நம்முடைய ஆதி குருமுதல்வராக இருந்த திரு மாரிமுத்து பரதேசி அடிகளார் அவர்கள் தொடங்கிய பணி இன்று உலகெங்கும் சிறப்பான முறையிலே நம்முடைய பெயர் சொல்லக்கூடிய வகையிலே அமைந்திருக்கின்றது. பல நாடுகளிலேயும் இந்த நல்ல திருமடத்திலே இருந்து சுவாமிகள் சென்று அங்கே நல்ல தமிழ் பணியையும் தமிழ்நெறி வழிபாட்டு பணியையும் கொண்டு சேர்த்து கொண்டிருக்கின்றார்கள். அத்தகைய ஒரு சிறப்பு வாய்ந்த திருமடமாக இன்று திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த திருமடத்தில் அதுவும் சாமி அவர்கள் பொறுப்பேற்ற பின்னால் நல்ல அரிய பணிகளெல்லாம் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. சாமி அவர்கள் வரலாற்றை சொன்னபோது சொன்ன மாதிரி அவர்கள் சிரவையாதீனத்திலே இருந்து அதை தொடர்ந்து தலப்பயணம் மேற்கொண்டார்கள். ஏன்னா நம்முடைய திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் சுந்தரரும் இந்த மண்ணிலே இன்னும் நம்முடைய உள்ளங்களிலேயும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் மேற்கொண்ட ஒரு தலப்பயணம்தான். அந்த மாதிரி சாமி பல தலங்களுக்கும் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல தலங்களுக்கும் தலப்பயணம் மேற்கொண்டார்கள். அந்த சூழலிலே நம்முடைய இந்த தென்சேரி மலை திருமடத்திலே நீண்ட காலமாக துறவியர்களுடைய இங்கே அருளாட்சி இல்லாமல் இருந்தது. அந்த சமயத்தில் நமக்கு நம்முடைய கிராய்த்தோட்டம் திருஞான சாமிநாத கவுண்டர் ஐயா அவர்கள் அதனுடைய நிர்வாகப் பணியை பார்த்து வந்தார்கள். இப்போல்லாம் நம்ம நடைமுறையில் கண்ணுக்கு முன்னால் நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா எங்காவது ஒரு கோயிலில் இருக்கக்கூடியது நம்ம கொஞ்ச நாளைக்கு நம்மக்கிட்ட ஒரு பொறுப்புக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை எப்படி தன்வயப்படுத்தி கொள்வது என்பதுதான் எல்லாரும் நினைப்பாங்க. ஆனால் நம்முடைய கிராய்த்தோட்டம் சாமிநாத கவுண்டர் ஐயா அவர்கள் இடைவிடாமல் இதை ஒரு துறவி இடத்திலே ஒப்படைத்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு வேலை செய்தார். அது மட்டும் சொல்ல முடியாது. பேரூர் சாமி கிட்ட வந்து கேட்டுக்கொண்டார், விண்ணப்பித்தார் என்று சொல்வதை போல ஒரு நச்சரிக்கிற மாதிரியே பண்ணுவார். விடாமல் வருவார். சாமி யாரோ ஒருத்தர் ஏற்பாடு பண்ணுங்க ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லிக்கொண்டே இருப்பார். அதுக்கு சாமிக்கும் ஒரு இது யாரை இதனை இதனால் முடிக்கும் என்கின்ற அடிப்படையில் யார்கிட்ட கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு சூழல் வந்தபோது சாமி அந்த தலப்பயணத்தை எல்லாம் நிறைவு செய்து விட்டு வந்தபோது அவருக்கு அந்த சிவதீட்சை வழங்கி அவர்கள் இங்கே அனுப்பி வைத்தார்கள். சாமி சொன்ன மாதிரி பெரிய சாமி மழுப்பார் சாமிக்கும் சரி, அவருக்கு தான், சாமிக்கும் கூட இல்லை, அந்த சாமிக்கு கொஞ்சம் மனசுக்கு தான் இருந்தது, என்னடா கொண்டாந்து பேரூர் சாமி கொண்டாந்து இங்கே உட்கார வச்சுட்டாங்களே அப்படின்னு கொஞ்சம் மனசில் நெருடலும் கூட இருந்துட்டு இருந்தது. இருந்தாலும் கூட சாமி வந்த பின்னால் இது இறைவனுடைய திருவுளம் என்று சொல்லி எடுத்துக்கொண்டு இந்த பெரியசாமியினுடைய நல்ல அரும்பணிகளை எல்லாம் எடுத்து தொடர்ந்து இன்று சிறப்பான முறையில் செய்து வருகின்றார்கள். நிறைய பேர்த்த நாம் சொல்லுகின்ற போது, அனுமன்லேருந்து நமக்கு சொல்லுகின்ற போது நிறைய பேர் சொல்லுகின்ற போது ஒரு சொல்லு சொல்லுவாங்க, சொல்லின் செல்வர் அப்படின்னு. ஆனால் சாமி பற்றி சொல்லுகின்ற போது ஒரு எழுத்து மாற்றிக்கணும், சொல்லின் செய்வர். எதை சொன்னாலும் சரி அதை செய்யக்கூடியதில் சிறப்பு. பெரியசாமி சொன்னாங்க, இங்கே வந்தாங்க. அப்புறம் வந்தோடனே அன்பர்களுடைய தொடர்பு ஏற்படுத்தினாங்க. ஆனந்த் சொன்ன மாதிரி ஒரு 10 பேர் 20 பேர் தான் வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் சாமியினுடைய நல்ல முயற்சியில் இங்கே திருமுறை வகுப்பு ஆரம்பித்தாங்க, பெரிய புராண வகுப்பு ஆரம்பித்தாங்க, குருபூஜை நால்வருடைய குருபூஜை தொடங்கினாங்க. இப்படி ஒவ்வொன்றா தொடங்க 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 என்னாச்சுன்னா இந்த சுற்றுவட்டாரத்தில் இருக்கக்கூடிய பெருமக்களெல்லாம் மரம் பழுத்தால் பவ்வாலை வா என்று அழைப்பார் யாருமில்லை என்கின்ற அடிப்படையிலே இங்கே இருக்கக்கூடிய அருள் தேனை பருகுவதற்காக நிறைய மக்கள் இங்கே வந்து நல்ல ஆதரவை நல்கி கொண்டிருந்தார்கள். அதன் காரணமாக இங்கே நிறைய பெரும் அடியாருடைய திருக்கூட்டம் நமக்கு நல்ல நாளொரு வண்ணமும் பெருகி கொண்டே இருந்தது. அது மட்டுமல்ல, நம்ம அவங்க ஆனந்த் அவர்கள் சொன்னதைப் போல திருநிறைய தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவும் தொடங்கி ஒரு 70 ஆண்டு ஆச்சு. 1954 முதல் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைகின்ற போது ஒரு கொஞ்சம் பேர் தான் போனாங்க. நம்முடைய சிரவையாதீன 3வது குருமகா சன்னிதானங்கள், பேரூராதீன 24ஆம் குருமகா சன்னிதானங்கள், செட்டிபாளையம் திருநாவுக்கரசர் ஓதுவார், இந்த மாதிரி ஒரு 3-4 பேர் தான் போய் ஒரு ஊரில் போய் அந்த திருவாமத்தூர் சாமி மிருதாசையா இவங்கெல்லாம் சேர்ந்து தான் போய் அந்த ஊர்களில் போய் ஏதோ பாட்டு பாடி செஞ்சுட்டு வருவாங்க. அப்போ பார்த்தபோது இவங்க என்ன தமிழில் செய்ய போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க, ஏது அப்படின்னு சொல்லக்கூடியது இருந்தது. அப்படி அப்படியே படிப்படியாக நம்முடைய அருணாசலம் ஓதுவையா வந்தாங்க, வழுக்குப்பாறு சாமி வந்தாங்க. இவர்களெல்லாம் இணைந்து நிறைய இடங்களில் போய் தெளிய ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி பார்த்தா திருக்குட நன்னீராட்டு விழா 10,000ங்களுக்கு மேற்பட்ட அளவில் போய் நடந்துகிட்ருக்குது. அமைப்புகள் 1000க்கு மேலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த அளவுக்கு இன்றைக்கி வளம் பெற்றிருக்கிறதுனா அவங்கெல்லாம் போட்டு வச்ச ஒரு அடித்தளம் தான். அதே மாதிரி நம்முடைய பெரியசாமி அவர்கள் இந்த தமிழ்நெறி வழிபாட்டை எல்லா இடத்துலையும் கொண்டு சேர்ப்பதில் ரொம்ப ரொம்ப உரைப்பாக இருக்கக்கூடியவங்க. அவங்க எந்த ஊர்க்காரர் எங்கே வந்தாலும் சரி உடனே சொல்லுவார், எல்லாம் பண்ணிடலாங்குவார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய வகையில் இந்த நம்ம பகுதியில் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவெல்லாம் நம்முடைய அமைப்புகள் செய்து கொண்டிருக்கின்ற போது அங்கே நடுநாடு தொண்டை நாடு என்று சொல்லக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த மாதிரி ஆர்வம், புருஷ நடராஜன் ஐயா போன்றவர்களெல்லாம் இந்த மாதிரி இருக்கக்கூடியதை கொண்டு சேர்க்கணும்னு சாமி போய் ஒரு விழாவில் ஒரு தடவை கலந்துட்டு வந்தாங்க. இது தொடர்ந்து போகிறதுக்கு யார் அப்படின்னு சிந்தனை பண்ணும்போது அவர்கள் தேர்ந்தெடுத்தவர்கள் யார் என்று சொன்னால் நம்முடைய சுவாமிகளைத்தான். அவர்கள் அங்கே தேர்ந்தெடுத்த பின்னால் இன்றைக்கி பார்த்தோம்னா நம்முடைய கொங்கு நாட்டு அளவுக்கு அந்த பகுதியில் எங்கேயாவது கொங்கு நாட்டில் சிவாலயங்கள் குறைவு. அங்கே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் நிறைய சிவாலயங்களிலே திருநிறைய தெய்வ ஒன்றின் தமிழ் வழிபாடு நடைபெறுகிறது என்று சொன்னால் நம்முடைய சுவாமிகள் அவர்கள் அந்த இடத்துல போய் அந்த அன்பர்களை எல்லாம் நல்லா ஆட்படுத்தியது என்பதைத்தான் நாம் இங்கே நினைவு கூற வேண்டும். அதே மாதிரி சாமியோட பேசிக்கும்போது சொன்னேன், சாமி நம்ம மடத்தில் உங்களுக்கு பார்த்தா சாமி சொல்லும்போது தான் சொல்லுவாங்க, இங்கேயே இருக்கிறோம் நாங்கள்லாம் இங்கே கொஞ்சமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் சொல்லுவாங்க. அப்போ சொல்லுவா, இதுக்கு ஒன்றும் பண்ண வேண்டாங்க சாமி, கொஞ்சம் குழந்தை இங்கே வந்து ஆடிட்டு ஓடிட்டு ஓடிட்டுதுன்னா சரியாக போயிடும், ஒரு பள்ளிக்கூடம் தொடங்கு சாமின்னு சொன்னேன். அதெல்லாம் முடியுமா, என்னால் முடியுமா அப்படின்னு கேட்பார். அதெல்லாம் முடியும் தொடங்கோ அப்படின்னு ஆரம்பித்தோம். அப்படின்னு ஆரம்பித்தது இன்றைக்கி அது ஆலமரம் போல் மிகப்பெரிய அளவில் நல்ல பெரிய ஆதீனங்களெல்லாம் பாராட்டக்கூடிய வகையில் இருக்கின்ற சொன்னால் உடனே செஞ்சுடுவார். ஒரு பேருந்து வாங்கி விட்டாங்கன்னா சுற்றி வட்டாரத்து பக்கமெல்லாம் போகணுன்னா ஒரு பேருந்து வாங்கி விட்டாங்க. இன்றைக்கி 10வது வரைக்கும் அருமையான முறையில் இருக்குது. இன்னும் விரைவில் 12வது வகுப்பும் இங்கே வரக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்கின்றன.
அப்புறம் நிறைய பள்ளிக்கூடங்களில் பள்ளிக்கூடம் நடக்கும். நம்ம அவங்க எல்லோரும் நாம் நல்லா பள்ளிக்கூடம் நடத்துவோம். அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்லா பாடம் சொல்லித் தருவோம். அது மாவட்ட அளவில் மாநில அளவில் எல்லாம் நல்ல மதிப்பெண் வாங்கக்கூடிய வகையில் உருவாக்குவது நிறையா பள்ளிக்கூடங்கள். ஆனால் சாமியினுடைய முயற்சி என்னென்னா, எந்த குழந்தையாக இருந்தாலும் சரி, எந்த குழந்தைகிட்ட எந்த திறமை இருக்குதோ அதை நல்லா அடையாளம் கண்டுபிடிச்சி அந்த அடையாளத்தை வெளிப்படுத்துவார். ஒரு சில குழந்தைகள் எடுத்து நல்லா மனப்பாட சக்தி இருக்குது, அதை உடனே மனப்பாடம் பண்ண சொல்லிடுவார். திருமுருகாற்றுப்படையாக மனப்பாடம் பண்ணு, திருமந்திர திருநீற்று பதிகமாக மனப்பாடம் பண்ணுன்னு சின்ன குழந்தையாக இருக்கும்போதே அவர்களுக்கு அந்த ஒரு ஊக்கத்தை கொடுத்து கொடுத்து நிறைய குழந்தைகளை அருட்பாடல்களை மனப்பாடம் செய்திருந்தார். அந்த குழந்தைகளுக்கு கூட அப்போ அதனுடைய பெருமை தெரியாது. ஆனால் பெருசாகும் போது நம்மக்கிட்ட இந்த ஆற்றல் இருக்கிறது என்பதை உணர்கின்ற போது அவங்கள் அறியாமலேயே உள்ளுக்குள்ள ஒரு பெரும் செல்வம் அவர்களுக்கு கிடைத்திருப்பதை அவர்கள் உணர முடியும். அது ஒரு பெரும். அதே மாதிரி எல்லா பக்கம் கலை நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கும். அந்த கலை நிகழ்ச்சிகளை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒளிவாய்க்கைகளை போட்டு திரைப்பட பாடல்களையோ அல்லது வேறு பாடல்களையோ போட்டு அந்த குழந்தைகளையெல்லாம் அவர்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் நிறைய நிகழ்ச்சிகள் நடக்கும். ஆனால் சாமி நல்ல ஒரு முயற்சி எடுத்து நல்ல நாடகங்கள், மங்கையர்க்கரசியா நாடகமாக இருக்கலாம், திருநாவுக்கரசு நாடகமாக இருக்கலாம், இதையெல்லாம் சொல்லி அந்த குழந்தைகளையே நாமும் ஏன் ஒரு மங்கையர்க்கரசியாக வர முடியாது, ஏன் ஒரு நாம் அப்பூதிடிகளாக வர முடியாது, ஒரு திருநாவுக்கரசராக ஏன் வர முடியாதுங்கிற அளவுக்கு உருவாக்கி இருக்கக்கூடிய பெருமை நம்முடைய சுவாமிகளுக்கு இருக்கின்றது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய காரணத்தினால இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க, ஆனந்த் சொன்ன மாதிரி நேரம் அந்த குழந்தைகளுக்கு நேரம் கொடுக்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய அளவில் நல்ல உருவாக்கி இருக்கின்றார்கள். இவர் சொன்னபடியே இவர் அதாவது யாம் கண்டனையர் என் இளையர் அப்படின்னு சொல்லி சங்க இலக்கியம் சொன்னதை போல சாமி சொல்கிறது மாதிரியே இங்கே இருக்கக்கூடிய தொண்டர்களும் சரி, பள்ளி ஆசிரியர்களும் சரி, எல்லாம் சொன்ன உடனே அதை நல்லா செயல்படுத்தக்கூடிய வகையில் நல்ல முறையில் செய்திருப்பது தான் இதனுடைய வளர்ச்சிக்கு நல்ல ஒரு காரணம். நல்லா அதே மாதிரி நம்முடைய முதல்ல நமக்கு அடிக்கடி நம்முடைய ஆறுமுகண்ணா, பலதரம் ஆறுமுகண்ணா அவர்கள் இங்கே நெருக்கமாக வந்து நமக்கு துணை செய்து கொண்டிருந்தார்கள். அதே போல் நம்முடைய மதுக்கரை ஐயா கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் வந்து இங்கே நிறையா செய்தார்கள். அப்புறம் கொஞ்ச நாள் ஆச்சு, நம்ம திருப்பூர் நம்முடைய செந்தில்நாதன் ஐயா வந்து இங்கேயே ஒரு அறையை போட்டு இங்கேயே ரூம் போட்டு உட்காந்துட்டு எல்லா வகையான பணிகளையும் செய்ய தொடங்கிட்டார். அது ரொம்ப
அவருக்கு போட்டியாக ஒருத்தர் வந்துட்டாருங்க, அவங்க பக்கத்தில் உட்காந்து
பக்கத்தில் அப்பனை ஐயாமும் நீங்கள் வரப்போகிறார். இங்கே தான் ரூமாமா சாமி சொல்லிட்டாங்க.
ரெண்டு பேருக்கு போட்டி.
அதனால்
பணமெல்லாம் உதவியா அதெல்லாம் குச்சிதான் இருந்தாரு, பத்தனை கொண்டு வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க.
இங்கே நிறைய அன்பர்கள் இப்படி நல்ல தொண்டர்கள் வந்து இங்கே கிடைத்திருக்கின்றார்கள். இது ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி. பெரியவங்க சொல்லுவாங்க, கல்லினால் கோயில் செய்தார் கையிலை விட்டு அகலார்தாமேன். அதே அழகான முறையில் ஒரு புதுமையான முறையில் ஒரு கல்லினால் கோயில் செய்திருக்கிறார். அந்த கோயிலுக்கும் போது இந்த பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடிய குழந்தைங்க உள்ளுக்குள்ளே போய் நாங்களே போயிருந்தோம். நாங்கள் சாமி நானும் இந்த தடவை ஒரு தடவை போயிருந்தோம், நாம் ஏற்கனவே 2-3 தடவை போயிருந்தாங்க. இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு அன்பருக்கு என்ன என்ன அப்படின்னு சொன்னோம்னா, குறிப்பாக நம்முடைய சைவர்கள் வாழக்கூடிய பகுதியில் இப்போ அயல் நெறியை சேர்ந்தவங்கள என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு குழி தோன்றது, அவங்களுடைய சாமியினுடைய சிலையை போட்டு மூடி வைக்கிறது. மூடி வச்சு ஒரு 3 மாதம் 4 மாதம் கழித்து அல்லது அந்த மழை காலம் கழிஞ்சாருன்னா போய் அவங்க எல்லா பக்கம் தோண்டி பார்க்குற மாதிரி தோன்றது. தோண்டும் போது அவங்களுடைய சாமி சிலை இருக்கும். சிலை இருந்தான்னா இது பார்த்தீங்களா அந்த காலத்துலேயே எங்களுடைய கோயில்னு சொல்லிட்டு அங்கே கொண்டு வந்து கோயிலை வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ யாழ்ப்பாணத்தில் எடுத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல அந்த மாதிரி கோயில்கள் வர தொடங்கியது. அப்போ ஒருத்தர் என்ன பண்ணார், நான் என்ன செய்வேன்னா 108 கோயில்களை அமைப்பேன் என்கின்ற அடிப்படையில் ஒரு ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஒரு இலங்கைக்காரர் பார்த்திபன் ஒருத்தர் ஆரம்பித்தார். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர் என்ன பண்ணார், எல்லா கோயில்லையும் போய் பள்ளிக்கூடங்கள்லையும் மற்ற ஊர்கள்லையும் போய் பெரிய பெரிய சிவலிங்கங்களை எல்லாம் வைத்து கோயிலை கட்டி அதுக்கு 50க்கு மேற்பட்ட கோயிலை அவர் கட்டினார். அதில் நாங்கள் ஒரு 46வது கோயிலுக்கு நாங்கள் அங்கே 2 பேரும் நாங்கள் அங்கே போயிருந்த போது குழந்தைகளே அவங்கவுங்க கையால் சாமி கும்பிட்றதுக்கு வருகின்றார்கள். இன்றைக்கும் பார்த்தோம்னா அவங்க படம் பிடிச்சி அனுப்புகிறாங்க, ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. அது மாதிரி இங்கே குழந்தைகளை உள்ளே போகின்ற போது சாமியும் கும்பிட்டுக்கலாம், வரலாறும் தெரிஞ்சுக்கும். என்ன வரலாறு தெரியும்னா அங்கே மேலே பார்க்கின்ற போது 12 சோதிலிங்கங்களை தெரியும். அப்புறம் அதுக்கும் கீழே நமக்கு பார்க்கின்ற போது நமக்கு அட்ட வீரட்ட தலங்கள் தெரியும், அப்புறம் சப்த விடங்கள் தலங்கள் தெரியும், பஞ்சபூத தலங்கள் தெரியும். அதுக்கு மேலே நமக்கு வழிகாட்டிகளாக தகுந்த 63 நாயன்மார்களை பற்றியும் அந்த குழந்தைகள் தெரிந்து கொள்வதற்கு இது ஒரு கல்லில் 2 மாங்காய் சொல்லுவாங்க. சாமி நிறையா மாங்காய் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய வகையில் அருமையான முறையில் உள்ளே போனாலும் நமக்கு அது நல்லா தெரியக்கூடிய அளவுக்கு அமைந்திருக்கின்றது. அந்த மாதிரி ஒரு நல்ல கோயிலையும் கட்டி தொடர்ந்து அந்த நல்ல அருட்பணியை ஆற்றி வருகின்றார்கள். அதே மாதிரி அவர்கள் இங்கே நடத்தக்கூடிய வகுப்புகள், நல்ல வகுப்புகளை இங்கே நடத்தி வெளியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் அதை கொண்டு போய் சேர்ப்பதில் நல்ல ஒரு பெரும் பங்கு. இப்போ கிருத்திகை இங்கே வச்சு மேலே மலை மேலே முருகன் இருந்தாலும் கூட இங்கே வரக்கூடியவர்களுக்கு என்று சொல்லி இங்கே தனியாக கிருத்திகை வழிபாடு, நம்முடைய சிரவையாதீன 3வது குருமகா சன்னிதானங்களுடைய குரு பூஜை, நால்வருடைய குரு பூஜை, 63 குரு பூஜைன்னு தொடர்ந்து நல்ல முறையில் நடத்தி கொண்டு வருகின்றார்கள். இந்த நல்ல பணி இன்னும் மேலும் மேலும் சாமியை சொன்னாங்க பள்ளிக்கூடத்து மேல்நிலை பள்ளியோடுன்னு சொல்லி நமக்கு வாசியமாக இருக்கிறாங்க. அவர்களை சொல்லி இன்னும் இதை இன்னும் மேலுக்கொண்டு மேற்படிப்புகளையும் தொடரக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு உண்டான ஆற்றலை இறைவன் கொடுக்க வேண்டும். அதற்குண்டான வகையில் நல்ல வாய்ப்பு இருக்குது. நமக்கு நிறைய நிலம் இருக்குது. நீங்கள் சுற்றி இங்கே போன்று இருக்கக்கூடியவருடைய ஒத்துழைப்பும் ஆர்வமும் இருக்கின்றது. அதை வைத்துக்கொண்டு இன்னும் அவர்கள் நிறைய பணிகளை நடத்த வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல அம்பலவான பெருமான் இன்னருளும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளும் குருவருளும் துணை நிற்க வேண்டும் என்று வாழ்த்தி நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய.